ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணம் அதிகம், மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கை தொழுதகால். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் ஒரு பவனி திருவிழாவை தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பவனி திருவிழா எங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு வியப்பு, ஒரு எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே இருக்குது. கார்த்திகை தீபம் முடிந்த உடனே நாம் நினைக்கக்கூடிய அடுத்த இடம் என்னென்னா சபரிமலை ஐயப்பனுடைய சன்னிதானம்தான். சண்டை மேளம் முழங்க பக்தர்கள் வரிசையாக ஒவ்வொரு வேடமிட்டு தெய்வங்களைப் போல ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சபரிமலை ஐயப்பன் சன்னிதானத்தில் இங்கே அழகான ஒரு பவனி திருவிழா நடைபெறுகிறது. சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா சன்னிதானத்தில் நடைபெற்ற கற்பூரம் ஆழி வளர்க்கும் விழா. இப்போ நம்ம ஸ்ரீ விநாயக பெருமான், ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ கணபதிநாதர், ஸ்ரீ சிவபெருமான், ஸ்ரீ விஷ்ணு பகவான், ஸ்ரீ பிரம்மதேவர் மற்றும் ஐயப்பன் பல வேடமிட்ட பக்தர்கள் வேண்டுதல்கள் வேண்டிக் கொண்டு இந்த சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்தில் சன்னிதானத்தில் நடைபெற்ற கற்பூரம் ஆழி வளர்க்கும் விழாவில் கலந்து கொண்டார்கள். ஐயப்ப சுவாமி புலி மேலே வருவதைப் போல ஏற்பாடும் மிக அழகாக செய்யப்பட்டிருந்தது. பலவிதமான பக்தர்கள் பலவிதமான வேடங்களில் மற்றும் பலவிதமான அலங்காரத்தோட இந்த கற்பூர ஆழி வளர்க்கும் விழாவில் வந்திருந்தாங்க. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி புலி மேலே அமர்ந்து ஊர்வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிற அற்புதமான ஒரு காட்சியைத்தான் நாம் இப்போது தரிசித்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம அழகாக கிருஷ்ணர் வேடமிட்டு ஒரு பக்தரையும், ஆஞ்சநேயர் வேடம் கொண்டு மற்றொரு பக்தரையும், மேலும் இரண்டு ஊழியர்கள் அந்த கற்பூரம் இருபுறமும் மேலும் கீழும் எரியுமாறு அந்த கற்பூர ஜோதியை காண்பித்து ஐயப்ப சுவாமி புலியின் மேலே ஊர்வலம் கொண்டு பக்தர்கள் பலவிதமான வேடங்களில் தெய்வங்களை வேண்டிக் கொண்டு ஐயப்ப சுவாமிக்கு தேர்பவனி நடைபெறுகிறது. சுவாமியே சரணமையப்பா.